செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த வாட்டி வந்து பார்வதி தான் வந்து மகாராணி, இந்த பக்கம் விக்கல்ஸ் தான் மகாராஜா. ஸோ எப்படி இருக்கும்போது ப தளபதி, அதாவது த தளபதியாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் தர்பீஸ், அவர் வந்து யாரையோ வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு போல இருக்கு. ஸோ பார்வதி என்ன ஒரு ரூல் போடுறாங்கன்னா, என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணை கேலி கிண்டல் பண்ணி அவமானம் பண்ணது தப்பு தான், அவங்கக்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு நான் ஆர்டர் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு தர்பீஸ் என்ன சொல்கிறாருன்னா, நான் அதாவது வாட்டர்மெலன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது, அவங்க கிண்டல் அடித்தது என்னைய, உங்களை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு யாருங்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் தான் இமிட்டேட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஏன்னா அவங்க என்னைய தானே கிண்டல் அடித்தாங்க, உங்களை கிண்டல் அடித்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போவுமே ஒரு குரூப்பிசத்தை தூண்டி விட்டு அதை வேடிக்கை பார்க்குறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி பார்வதியை சொல்கிறாரு. அந்த டைமில் அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அக்காவை நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா நான் உங்ககிட்ட பேச மாட்டேங்கிற மாதிரி ஏதோ ஒரு லைன் சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்வதி சொல்கிறாங்க, நான் இப்போ அரசியாக இருக்கேன், நீங்கள் என்னோடய ஆர்டர் கேட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து திவாகர் வந்து ரொம்ப கோவமாக அந்த கிரீடமாக ஏதோ ஒன்று தூக்கி கதைன்னு நினைக்கிறேன், அது தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு அவர் பாட்டுக்கு போகிறாரு, மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ யா எந்த பொண்ணை எந்த பொண்ணை அவர் டீஸ் பண்ணார், என்ன சொன்னார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி திவ்யாவாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். அவங்க ஒருவேளை கானா வினோத் வந்து இவரை கிண்டல் அடித்ததுக்கு இவர் திவ்யாவை ஏதாவது சொன்னாரோ என்னவோ தெரியல. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதான் இன்றைக்கி செகண்ட் ப்ரோமோவில் வந்திருக்கு. இதே மாதிரி அப்படியே செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.